அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ரொம்ப அருமையாக போயிட்டு இருந்துச்சு சாமி. நல்லா, அதாவது கண், காது, வாய், இது மூணு அடக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
மூணு
மூணுத்தையும் அடக்கணும். அடக்கணத்தில் எல்லாம் போச்சு, நிம்மதியாக போச்சு மைண்டு.
ரொம்ப சந்தோஷம்.
போன மாதம் 5 மாதம் கழித்து ரெண்டாவது உபதேசம் வாங்கினேன்.
சரி,
காதில் குயின்னு சவுண்டு சாமி, ஃபேக்ட்ரியில் இருக்க மாதிரி.
எப்படி தான் வரும்.
அதான் அந்த சத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கம்பெனியில் போய்.
வண்டு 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 கத்துற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ஜொனையில் போனால் ஒரு வண்டு ஒன்று கத்தும், செவிட்டு கோழின்னு வாங்கத்த, அது மாதிரி இருக்கும்.
ஆ.
அதை கவனிச்சிக்கினே இருக்கணும்.
ம் ம்
அப்பப்போ கவனிக்கணும், அதை விட்டுடக்கூடாது. அந்த ஓசையே கவனிச்சிக்கினே இருக்கணும்.
ம்.
அதனால தான் சொன்னார் அகஸ்தியர், விந்து நிலை தனி எறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். அந்த முள்ள நாதம் அது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி அவன். அந்த ஓசையிலேயே உன் வாழ்க்கையை தள்ளணும், அப்போ தான் நீ எப்படி உலகத்தில் வந்தியோ அப்படி ஆவடான்னாரு. அதனால் அதை கேட்டுக்கினே இரு.
சுற்றிய திரிவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம் சொல்லி சாமி.
சுழியில் நெல், வேறு எதுலேயும் போகாது.
அது வந்து நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கு சாமி.
மனுஷன் தேவைக்காக வாழ்ந்தான்னா பிரச்சனை வராது.
ஆ. ஆமாம்
எல்லா மனிதருமே அவன் தேவைக்காக வாழணும், தப்பு இல்லை.
ஆமாம்
ஆசைக்காக வாழக்கூடாது. ஆசைக்காக வாழ்ந்தால் ஆபத்தில் போய் மாட்ட வேண்டியது வரும். தேவைக்காக வாழ்ந்தால் ஆபத்தில் மாட்ட மாட்டான். ஏன்னா ஆசை என்றது அளவற்றது. அதனால தான் கண்ணதாசன் சொன்னான், கையளவு உள்ளம் வச்சு கடல் அளவு ஆசை வச்சு. ஆசைக்கு அளவு கிடையாது, தேவைக்கு அளவு.
ஆமாம்
இவ்வளோ தான் சாப்பாடு போட்டால் இவ்வளோ போதும்னு சொல்லிடுறோம்ல, அது மாதிரி தேவைக்கு வாழணுமே தவிர ஆசைக்கு வாழக்கூடாது.
ஆமாம்.
ஆசைக்கு வாழ்ந்தீங்கன்னா பல ஒரே மாதிரி இருக்காது. சில நேரத்தில் சிக்கல் எத்துமா விட்டுடுவோம் நம்மளை. இப்போ கார் வாங்கினேன், ஒரு 10 லட்ச ரூபா காரு, கையில் துட்டு இருந்து வாங்கிட்டா பிரச்சனை இல்லை. 5 லட்ச ரூபா டியூ போட்டுட்டு 5 லட்ச ரூபா கையில் கட்டிட்டு வாங்கினேன்னா 5 லட்ச ரூபா கட்ட முடியாது, முதலுக்கு மோசமாக போய் காரை தூக்கி மூடுவான் அவன். அது ஆசைக்கு வாழறது. தேவைக்கு வாழணும், ஆசைக்கு வாழக்கூடாது. ஆசைக்கு வாழ்ந்தால் ஆபத்தில்.
தேவைக்காக தான் சாமி வாங்கினேன். தேவைக்காக வியாபாரத்துக்காக வேண்டி வாங்கினேன். அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
பாடத்தை நல்லா பண்ணுங்க, அமைதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, துக்கம் இருக்காது அப்படின்னு எல்லாருக்குமே சொல்லிங்கிறது. அதனால தான் நல்லா பண்ணணும். தீட்டுன்னு ஒரு பொருள் இல்லைன்னு சொன்னால் உயிரினமே ஒன்று இருக்காது.
அது எல்லா ஜீவராசிக்கும். ஆனால் இந்த தீட்டுன்றது எப்போ ஒருத்தன் இறந்தான்னா அந்த உடலுக்குள்ள வந்து அந்த வெப்ப நீர் வெளியேறும். அந்த வெப்ப நீர் வெளியேறதுனால நீ எதையும் தொடாத, குளிச்சுட்டு வா. அதனால தான் முன்னெல்லாம் ஒரு சுடுகாட்டு பக்கத்துலேயே குளம் இருக்கும். அந்த பணத்தை அங்கே போச்ச உடனே அந்த குளத்தில் குளிச்சுட்டு தான் வீட்டுக்கு வர சொல்லுவான். இல்லைன்னா சுடுகாட்டிலேயே கிணறு இருக்கும், அந்த கிணத்துல தண்ணி மொண்டு குளிச்சுட்டு தான் வீட்டுக்கு வானான். ஏன்னா அந்த கிருமி வந்து வெளியேறிடுச்சு செத்த உடனே, அது உடம்பு நீ தொட்டுக்கந்தால உனக்கு அது தீட்டு, அது குளிச்சுட்டு வான்னா. ஆனால் செத்தவன் தீட்டு பொச்சாச்சே, உன்னை எங்கே இந்த தீட்டு உட்காந்துங்குது? நான் தானே பொச்சேன், நான் தானே முழு தீட்டேன். அதனால் இதெல்லாம் புரியாததானோ பயம்புத்தி இப்படியே ஏமாற்றிக்கின்னு போயிடுச்சு காலம். தீட்டுன்னு ஒன்று இல்லைன்னா ஒருத்தன் கூட நம்ம இங்கே இருக்க மாட்டோம். நம்ம அம்மாங்களுக்கெல்லாம் தீட்டு போயிருந்ததுன்னா இப்போ குழந்தை இல்லைன்னு கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்களே, என்ன நின்று போகலன்னு அவங்க பண்ணுறாங்க யோசிக்குவானா? என் பொண்ணு முழுவாமக்கிறாமான்றா, என்ன முழுவாமக்கிறா? தீட்டு போவாமக்கிறான்னு அர்த்தம். என் பொண்ணுக்கு நிற்கவே இல்லைம்மான்றான், என்ன நிற்கல? தீட்டு நிற்கலன்னு அர்த்தம். இந்த தீட்டை நிறுத்துறதுக்காக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணின்னுக்கிறான். அப்போது அந்த தீட்டு தான் நம்ம முழு தீட்டை 10 மாதம் தீட்டாக இருந்துக்குன்னு அப்புறம் சாமி கும்பிட்றது நம்ம தான், பூஜை பண்ணுறது நம்ம தான், மந்திரம் சொல்கிறது நம்ம தான், தீட்டு தான் எல்லாமே சொல்லிக்குது. இதெல்லாம் ஏன் புரியலன்னு எனக்கு புரியல.
சொல்லுப்பா.
ஆத்மநாத சாமி, திருப்பூர்லேருந்து வரேன்.
ஆத்மானந்த சாமி, ஆ
ஐயா ஒரு வீடியோ பார்த்துருக்கோம்.
ஆ
தான்னா என்ன, நான்னா என்னன்னு சொல்லியிருப்பார்.
ம்
தான்னா உடல்னும் நான்னா ஆன்மான்னு சொல்லியிருப்பார். இப்போது தான் தங்க ஒரு தாவாரம் இல்லை தேவாரம் எதற்கடி குதமான்னு கேட்டிருப்பாரு.
ம்
அப்போ தான் தங்கன்னா அந்த உடல் தங்க இருக்கிற அந்த சமாதி சொல்கிறாரா, இல்லை அந்த கடவுள் அடைஞ்ச ஆன்மாவை பற்றி சொல்கிறாரா? அது என்னது தான் தங்க ஒரு தான்னா உடல், நான்னா தான் ஆன்மா. இப்போ தான் தங்க ஒரு தாவாரம் இல்லை தேவாரம் எதற்கடி குதம்பாயினா இப்போ சமாதி நிலை அந்த தான் தான் சொல்கிறாரா, இல்லை அந்த ஆன்மா கடவுள் அடைஞ்சு சொல்கிறாரா? அது என்ன சொல்கிறாரு?
இப்போ இந்த பாட்டு எழுதினாரு, பாட்டு எழுதிட்டாரு. தான் தங்க ஒரு தாவாரம் இல்லை தேவாரம் எதிர்க்கடி அப்படின்னு சொல்லிட்டார் அவர்.
தேவாரம் குதம்
இந்த பாட்டை எழுதும்போது அவர் மனசை வச்சுக்கின்னு எழுதியிருப்பாரா, இல்லை ஞானத்துலேருந்து எழுதியிருப்பாரா?
ஞானத்திலிருந்து எழுதியிருப்பார்.
ஞானத்துலேருந்து எழுத முடியுமா?
அதை கண்டவர் வேண்டதில்லை விண்டவர் அந்த கதை ஆயிருமா?
ஐயா சொல்லுவார், கண்டவர் விண்டதில் அந்த இடத்துல போய் பார்க்குறோம், பார்க்கும்போது மனம் இல்லை, பார்த்த காட்சியை சொல்லணும்னா மனம் இருந்தால்தான் நான் சொல்ல முடியும்.
ஆமாம்.
புரியுதா? அப்போ இந்த மனமானது இருக்கும்போது தான் அவர் அந்த பாட்டை எழுதுறாரு. யாருக்காக? மக்களுக்காக. தான் பெரிய விஷயத்தை கண்டுட்டேன், தான் தங்க ஒரு தாவாரம் இல்லை அப்படின்னு அவர் எதை சொன்னாருன்னா, இந்த மனம் அடங்கி ஒடுங்கி ஊர்ல மேய்ஞ்சிருக்குதுப்பா, இது அடங்கி ஒடுங்கி ஓரமாக உக்காரத்துக்கு ஒரு இடம் இந்த உலகத்துல இல்லை, இந்த உடலுக்குள்ள இல்லை, நாய் மாதிரி அலையுது. இதுவே தங்க ஒரு தாவாரம் இதுக்கு இல்லாத போது இந்த மனம் தேவாரம் படிச்சா மட்டும் என்ன வந்துட போகுது?
ம்.
அடக்கம் இல்லாத ஒரு மனம் எதை படிச்சா என்ன வந்துட போகுதுன்னு கேட்கிறாரு அவரு. புரியுதா? தான் தங்க ஒரு தாவாரம் இல்லை, இந்த மனமானது ஊரெல்லாம் வேடிக்கை பார்த்துருக்குது, அதை அடங்கி உடங்கி தனக்குள்ள உட்காரணும்பா, அது தெரியாம இது என்ன படிச்சு என்னப்பா புண்ணியம்னு அவர் கேட்க வர்றாரு.
ம். சரி சாமி.
புரியுதுங்களா? அந்த தான்ன்றது யார் சொல்லுவான்னா மனம் இருந்தால் தான் சொல்ல முடியும். தான்ன்றது ஒரு வகையில் ஆணவம். ஆணவமானது அடங்கி ஒடுங்கி உள்ளே இருக்கணும். அதனால தான் ஐயா பாட்டு எழுதுனாரு, மனம் மனத்தினில் ஒடுங்கி. ஒரு பொருளை ஒரு பொருளுக்குள்ள அடக்கம் பண்ணணும். அதை அடக்கம் பண்ணாதான் அதோட வீரியம்ன்றது நமக்கு தெரியும். அப்போ மனம்ன்றது மனசுக்குள்ளே ஒடுங்கணும், அடுத்தவன் மேலே பாயக்கூடாது. அப்போ நானுன்றது எனக்குள்ளே ஒடுங்கணும். ஒடுங்கணும்னா அதுக்கு ஒரு இடம் வேணும், அதுக்கு பேர் தான் தாவாரம் நாங்கள் சொன்னோம்.
ம்.
அப்போ என் மனம் எனக்குள்ளே ஒடுங்காமல் ஒடுங்காத கூட்டமெல்லாம் தேவாரம் படித்தா மட்டும் என்ன சாதிச்சிட போறீங்க அப்படின்னு அவர் கேட்க வர்றாரு. அப்போ தேவாரம் படிக்கிறவங்களாம் அவங்கவுங்க மனம் தாவாரத்தில் ஒடுங்கின மாதிரி ஒடுங்கி நிற்கணும்.
சரி சாமி. சரி சாமி, சரி சாமி. இன்னொன்று, ஐயா வந்து கடவுளை படைச்சது யாருன்னு கேட்டதுக்கு வந்து அவரே தெரியும் அவருக்கு, ஆனாலும் அப்படியே நழுவி விட்டுருவார், சொல்லாமல் விட்டுருவார். நீங்கள் பட்டுன்னு சொல்லிட்டீங்க, ஆண்டவனை படைச்சது மனுஷன் தான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இறைவன் ஒரு சக்தி தான், ஒரு பேர் ஒளியாக இருக்கிறது, அதை படைச்சது மனுஷன் சொல்லி உடச்சிட்டீங்க. ஐயாவே வந்து தெரியும் அவருக்கு, சொல்லலை. அவர் உங்கள்கிட்ட சொல்லிட்டாரா என்ன கதை அது? ஏன் சாமி
சில விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. பொருந்துதா?
அவரே தயங்கி தயங்கி சொல்லாமல் இருந்தார், நீங்கள் டப்புன்னு உடச்சிட்டீங்க, மனுஷன் தான் அப்படின்னு சொல்கிறீங்களே, அதை எப்படி இருக்குது?
அப்படிதான் சில விஷயம் பண்ணும்போது கரண்ட் ஆஃப் ஆகிடும். சொல்லலான்னு வரும்போது கரண்ட் ஆஃப் ஆகிடும். அப்பயே புரிஞ்சுக்கலாம், இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு விட்டுட்டாரு, போனால் போதுன்னு. ஒரு குழந்தை ஓடுது, சிலர் என்ன பண்ண ரசிப்பாங்க, எப்பவுமே கயிறு கட்டி வைப்பாங்களா, கயிறு அவுத்து விட்டு சில போப்பா அப்படின்னு ஒரு மாதிரி சில டைம் விட்டுருவார் நம்மளை. அது நம்மளை அறியாமல் தான் சொல்கிறோம், நமக்கு அது தெரியுமா தெரியாதா தெரியாது.
அது பேரொளி தானே சாமி இறைவனா, அது மனுஷன் தான் படைச்சான்னு எப்படி சாமி சொல்லுவாங்க? மனுஷனை நமக்குள்ள தான் சக்தி இருக்குது, அதை வந்து இறைவன் தான் நம்ம பெருசுன்னு சொல்கிறோம். அதை நம்ம படைச்சு சொல்கிறோமே, அது எப்படி சாமி? இறைவன் தான் பெருசு, அதை படைச்சது நம்ம தான் சொல்கிறப்போ அது எப்படி சாமி உறுதி உறுதி சாமி?
ஆமாம், கரெக்டு தான் சாமி. நீங்கள் ஒரு அகல் விளக்கு, அகல் விளக்கில் எரியிற ஒரு ஜோதி, நீங்கள் ஒரு சின்ன ஜோதி, சின்ன ஜோதி, நான் ஒரு சின்ன ஜோதி, இங்கே இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களும் ஒரு சின்ன ஜோதி.
ஆ சரி, ஆமாம்.
இப்போ அங்கே அடுப்பு திக்கு திக்குதுன்னு எரியுது. இப்போ இந்த சின்ன ஜோதி அதில் போய் கலந்துடுச்சு.
இந்த ஜோதி தெரியாது.
யாரால கலக்க முடியும்? எண்ணெயும் தண்ணியுமா இருந்தா போய் சேருமா?
சேராது.
இறைவனோட அம்சத்தை யாரால தாங்கி இருக்குதோ அந்த அம்சம் தான் தனக்குள்ள போய் ஒடுங்கும். அப்போ இறைவன் மிகப்பெரிய ஜோதி தான், மாற்றமே கிடையாது. ஆனால் அவனுக்கு சாட்சியா இருக்குது இந்த மனுஷன் தான். ஏன்னா இவனும் ஜோதி தான். தன்னை அறியாத வரைக்கும் இவன் மலடா இருக்கிறான், மட்டியா இருக்கிறான், மாசுவா இருக்கிறான். தன்னை உணர்ந்தால் இவனும் கூட சுத்த சுத்த ஜோதி தான். அப்போ இந்த ஜோதியால் அந்த ஜோதியை கலக்க முடியும்னா இவனுக்குள்ளேயும் இறைத்தன்மை இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். இறைத்தன்மையை இல்லாத ஒரு பொருளால இறைவன்கிட்ட போய் கலக்கவே முடியாது சாமி. அப்போ நமக்குள்ளவும் இருக்குது, அது தெரியாதனால அது பிரம்மாண்டமாக இருக்குது.
சரி சரி.
கலந்துட்டோம்னா நானும் அதுவும் ஒன்றாயிடுவோம். ஒரு ஆறு ஓடிக்கினே இருக்குது, எது வரைக்கும் அதோட குணம் அதுக்கிட்ட இருக்கும். கடலை போய் சேர்ற வரைக்கும் தான்.
சேர்ற வரைக்கும்.
சேர்ந்ததுக்கு அப்புறம் அது ஆறுன்றதை மறந்து தானும் கடல் என்ற உணர்வுல அதில் போய் பொங்கி நிற்கிற மாதிரி மனுஷன்ற ஒரு அடையாளத்துக்குள்ள நான் இருக்கிற வரைக்கும் நான் ஆன்மா, அவன் பரமான்மா நிற்கிறோம். நான் அவனுக்குள்ள கலக்கும் போது ஆன்மான்றது ஒன்றும் இல்லை, பரமான்மான்னு ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்று கலந்து ஜோதியாக நிற்குது சாமி.
சரி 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 சரி. அப்புறம் ஐயா சொல்லியிருப்பாரு, சொர்க்கம் நரகம்னு ஒன்று கிடையாது, பூலோகம் தான் எல்லாமே, இங்கே இருக்கிறதா சொர்க்க நரகம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ராமானுஜர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் கோபுரத்துலன்னு அவர் குருநாதர்கிட்ட கேட்டிருப்பார், எல்லாரும் வாங்க சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு நான் வழி சொல்கிறேன் அப்படின்னு. அப்போ பூலோகம் தான் இங்கே தான் இருக்குது சொர்க்க நரகம்னா, அவர் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு வழின்னா எதை சொல்லியிருப்பார்? பாடத்தை சொல்லியிருப்பாரா, இல்லை ஏதாவது மந்திரம் சொல்லியிருப்பாரா, என்ன என்ன சொல்லியிருப்பாருன்னு?
அப்போ சொர்க்கம் நரகம்னு ஒன்று இருக்குதுன்னு ராமானுஜர் சொல்லிட்டாரு.
அப்படி ஐயா இல்லைன்னாரே, இதுதான் இங்கே தான் இருக்குது சொர்க்கம் நரகம், வேறு கம்பெனிலாம் ஒன்றும் கிடையாது.
அதானே சாமி சொல்ல வரா?
இப்போ அவர் வந்து அங்கே போய் சொல்கிறாரு, மந்திரமா இல்லை உபதேசமா என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்கு.
அவர் வந்து என்ன பண்ணுறாரு, மந்திர தீட்சை எடுக்கணும். மந்திர தீட்சை எடுக்கணும்னு அவரோட குருநாதர்கிட்ட பல முறை முயற்சி பண்ணுறாரு. ஒரு ஒரு முறையும் அவர் குருநாதர் என்ன சொல்கிறாரு, இன்னொரு நாளைக்கு வா, இன்னொரு நாளைக்கு வான்னு திருப்பி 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 அனுப்புகிறாரு. கடைசியில் ஒரு நாள் இவர் சலிக்காமல் வரவே அவர் என்ன பண்ண, மனசு இறங்கி அவரோட குருநாதர் ஒரு மந்திரத்தை சொல்கிறார். ஓம் நமோ நாராயணாய சொல்லிட்டு அவர் சொல்கிறார், அவர் காதில் சொல்லிட்டு சொல்கிறாரு, இது உனக்கு மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன். நான் எப்படி ஒரு சீடன் வந்து ஒருத்தன் கண்டுபிடிச்சி உனக்கு நான் சொன்ன மாதிரி உனக்குன்னு ஒரு சீடனை கண்டுபிடிச்சி அவனுக்கு மட்டும்தான் நீ சொல்லணும். இது பொது வெளியில சொன்னா நீ நரகத்துக்கு போவேன்னு அவர் சொல்றாரு. எந்த மந்திரத்தை சொன்னா? அவர் குருநாதர் சொல்லி கொடுத்த மந்திரத்தை வெளிப்படையா நீ மக்களுக்கு சொன்னா உனக்கு நரக நிச்சயம் அப்படின்னு சொல்றாரு. இவர் என்ன பண்றாரு, வாங்கின்னு வந்துடுறாரு. வாங்கின்னு வந்துடுறாரு, சும்மா இல்லை. அப்போ இந்த மந்திரத்தை சொன்னா எல்லாரும் சொர்க்கத்துக்கு போவாங்களா, சரி போட்டோம் நம்ம சொல்லிடுவோம். ஆனா குருநாதர் என்ன சொன்னார், டேய் நீ எல்லாருக்கும் சொன்னா நீ நரகத்துக்கு போவ, தயாராயிடுறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அதுதான் மக்களோட இயல்பு. மக்களுக்கு சொர்க்கம்னா எல்லா வண்டியிலும் ஏற்றுவாங்க. இது சொர்க்கத்துக்கு போகிற வண்டினா அடிச்சு பிடிச்சி ஏற்றி உக்காந்துருவாங்க. நரகத்துக்கு போகிற வண்டினா ஏற மாட்டாங்க.
ஓடிடும்.
ஆனால் ஒரு உண்மையான ஞானி, உண்மையான மகானோட பக்குவம் என்ன அப்படின்னு சொன்னால், சொர்க்கத்துலையும் இறைவன் தான் இருக்கிறான், நரகத்துலையும் இறைவன் தான் இருக்கிறான். நீங்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போகிறேன்னா தான் வருவீங்க, நான் நரகத்துக்கு போனாலும் அவன் கூட தான் இருக்கிறேன். இறைவன் இல்லாத இடம் ஒன்றுமே இல்லைன்னா சொர்க்கமும் நரகமும் இறைவன் தான் இருக்கிறான். நான் எங்கே போனாலும் நானும் இறைவன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதோட விளைவு தான் சொர்க்கம் நரகன்ற கான்செப்ட். அவருக்கு தெரியும், நான் இறைவன் கிட்ட தான் போகிறேன், ஏன்னா இறைவன் இல்லாத இடம் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. இது நம்புறியா?
ஆமாம்,
அப்போ நரகத்தில் யார் இருப்பா?
அங்கேயும் இறைவன் தான் இருப்பார்.
அப்போ இறைவன் இருந்தால் அதுவும் சொர்க்கம் தானே.
ஆமாம்.
அவருக்கு வித்தியாசம் இல்லை. பாழா போன மனுஷனுக்கு வித்தியாசம் இருக்கு. சொர்க்கம்னா தான் அதை கேட்பான்.
அப்போ ராமானுஜர் குருநாதர் வந்து பயமுறுத்துறதுக்காக சொன்னாரா அவரை?
பயமுறுத்துறதுக்காக சொன்னேன்.
ஆ
அது ஒரு சடங்கு சம்பிரதாயம், ஒரு குரு பாரம்பரியன்றது ஒரு கட்டமைப்பில் அமைச்சிருக்கிறாங்க. ஒரு ஒழுக்கம் வேணும். எதை ஒன்றா எப்படி ஒன்றா செய்யலாம், எதை ஒன்றா எப்படி ஒன்றா சொல்லலாம்னு போயிட்டால் அந்த அடிப்படைன்றது கலைஞ்சிரும். அப்படின்றதுக்காக ஒரு ஒழுக்கம் வேணும். நீ ஒரு ஆளை கண்டுபிடி, நீ ஒரு ஆளை கண்டுபிடிச்சி அவன் உண்மையாக இருப்பானா அவன்கிட்ட நீ கொண்டு போய் சேரு அப்படின்னு சொன்னது தான் அது. ஆனால் ஒரு மகான் வந்து சில இலைகள் ஒரு சிலர் வந்து அதை உடைச்சிட்டு போவாங்க. நம்ம ஐயா மாதிரி உபதேசம் கொடுக்கணும்னா உபதேசம் வாங்குறவங்களுக்கு ஒரு தகுதி வேணுன்றது நியதி. ஆனால் ஐயா யாருன்னா தகுதி கேட்டாரா? இல்லையே. எல்லாருக்கும் வாரி வாரி. ஏன்னா ஒரு சிலரால் மட்டும்தான் அந்த சாதனையை செய்ய முடியும். ஆதிசங்கரரே ஒரு புலையன் எதிரில் வரும்போது ஒதுங்கி நிற்கிறாரு. சைவ சித்தாந்தத்தில் உலகமுல்லா பரப்புனது சன்மத ஸ்தாபகர், 6 மதங்களையும் ஒன்னாக்கி ஒரே மதமாக ஆக்கின அப்படிப்பட்ட ஞானம் உள்ள ஆதிசங்கரரு ஒரு புலையன் எதிரில் வரும்போது வழி விட்டு ஒதுங்கி நிற்கிறார். அவருக்கு அந்த வேறுபாடு தெரியுது. வேறுபாடு உள்ளே இருக்கிறத இறைவன் புரிஞ்சுக்கின்னு புலையன் வடிவத்தில் வரான். டேய் கொஞ்சம் தள்ளி போப்பான்றாரு. தள்ளி போன்றே யாரை சொல்ற? இந்த உடம்ப சொல்றியா, உள்ள இருக்கிற என்ன சொல்றியான்னு புலையன் கேட்குறான். யாரை பார்த்து? ஆதிசங்கரரை பார்த்து கேட்குறான். ஆதிசங்கரருக்கே பாடம் எடுக்க இறைவன் புலையன் வடிவத்தில் வந்தான். அப்போ யார் வேணாலும் இங்கே எப்படி வந்த வடிவத்தில் வேணாலும் வருவான்னு ஒரு சிலர் உணர்ந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்ப்போம். இறைவனிட்ட கட்டளைன்னு ஒரு சிலர் துணிஞ்சு செய்வாங்க. அப்படி செஞ்சவர் தான் ராமானுஜரும், அப்படி செஞ்சவர் தான் நம்ம குருநாதரும்.
நன்றி. ஆத்மா.
ஆத்மா.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று.
சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று, நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம், சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம், சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.